ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, தர்பூசணி தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்தோம் சந்தையிலேருந்து. சரின்ட்டு பசங்களுக்கு அரிஞ்சு கொடுக்கலான்னு ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தான். சரின்ட்டு வாங்கிட்டு வந்தேன். வெயிலும் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. நீ ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீ அரிஞ்சு கொடுத்தா தான் நான் ஸ்கூலே போவேன்னு சொல்லிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேரும் காலையிலே வந்து டார்ச்சர் பண்ணிட்டானோ ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து சரி அரிஞ்சு கொடுக்கலான்னு சொல்லி அரிஞ்சேன். இந்த மாதிரி இருக்கிற மாதிரி வாங்குங்க. ஏன்னா வந்து இப்போல்லாம் வந்து கெமிக்கல் கலக்கிறாங்க, ஸ்ப்ரே அடிக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்து வாங்கி கொடுங்க பசங்களுக்கும் சரி, நீங்களும் சாப்பிட்றத பார்த்து சாப்பிடுங்க. இந்தமாரி மாவாக இருக்கணும். அதுதான் வந்து விவசாயம் தர்பூசணி. இந்த மாதிரி இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெயிலுக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பார்த்து சாப்பிடுங்க. வாங்கி பீஸ் வந்து லைட்டாக கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஜூஸ்லாம் போடல, சும்மா டிசைனுக்காக பவுல் மாதிரி பண்ணி சாப்பிட்றேன். இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயிலுக்கு வெய்ய காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. அதுமாரி நொங்கு, இளநீ அதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு அழகாக. இல்லை, நான் எதுவுமே சேர்க்கல, வெறும் தர்பூசணியை மட்டும் சும்மா அழகுக்காக வந்து பவுல் மாதிரி செஞ்சு சாப்பிட்றேன். உண்மையாலுமே தித்திப்பாக, ரொம்ப தித்திப்பாக இருந்தது. இந்த மாதிரி பார்த்து வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல தித்திப்பானாக இருந்தது. Thank you. Support பண்ணுங்கள் மை சேனலுக்கு. பாய்.